இப்போ நான் பார்க்க போகிறது 9th maths first chapter example sum 1.4 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? P equal x such that -3 less than or equal x less than or equal 0 comma x belongs to Z மற்றும் Q equal 210 என்ற எண்ணின் பகா காரணிகளின் தொகுப்பு இவை இரண்டும் சமமான கணங்களா? இப்போ நம்மளை இந்த பின்ற கணமும் கியூன்ற கணமும் இருக்குது பார்த்தீங்களா, இது சமமான கணங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? செக் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு பின்ற கணத்தை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இசட் பார்த்தீங்கன்னா முழுக்கள். பாருங்கள், இப்போ பின்ற கணத்தை நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதில் நமக்கு லிமிட் என்ன கொடுத்துருக்காங்க? -3லேருந்து 0 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போது இதை நம்ம எடுத்து எழுதும்போது எப்படி எழுதுவோம்? பி ஈக்குவல் கணத்தில் -3, அதுக்கு அடுத்து -2, -1, நமக்கு 0. கீழே கீழே கோடு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த நம்பர் வரைக்கும் எடுத்துக்கணும், கொடுக்கலாம் அந்த நம்பருக்கு முன்னே இருக்க நம்பர் வரைக்கும் எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போது கீழே கோடு கொடுத்துருக்காங்க, இந்த எண் வரைக்கும் நம்ம எடுக்கணும். அப்போ -3 கம்மா -2 கம்மா -1 கம்மா 0. சரிங்களா? -3லேருந்து 0 வரைக்கும் இருக்க எண் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது இதனுடைய எண்ணிக்கை, அப்போது இங்கே பி கொடுத்துருக்காங்களா, அப்போ என் ஆஃப் பி, இங்கே என்ன நம்பர் இங்கே என்ன கொடுத்து ஏன்னா ஏ, பின்னா பி, இல்லை சம்திங் எந்த இங்கே நம்ம கொடுத்துருக்காங்க பி கியூ ஏ பி எந்த நம்பர் இருக்கோ, சரி எந்த மாறி உறுப்பு இருக்கோ அந்த உறுப்பு இங்கே நம்ம எடுத்து எழுதிக்கணும். மொத்தம் எத்தனை இருக்குது? 4 உறுப்பு இருக்குது. அப்போது என் ஆஃப் பிங்கிற மதிப்பு என்ன? 4. அடுத்து பாருங்க, கியூ என்ன கொடுத்துருக்காங்க? 210. இந்த 210ன்றது நமக்கு என்ன சொல்லிட்டாங்க? பகா காரணிகளின் தொகுப்புன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பகா காரணிகள் என்னும் போது வகுத்து பார்க்கலாமா? இதை வகுத்து பட்டியல் முறையில் எடுத்து எழுத போகிறோம். சரிங்களா? இப்போ 210 2 கொண்டு வகுக்கலாமா? வகுக்கும் போது 1 2, அடுத்து இங்கே 1 இருக்குது, 2 விட சின்னதாக இருக்குது. அப்போ இங்கே 0 ஆட் பண்ணி இந்த 1 0 கூட நம்ம எழுதும் போது என்ன வரும்? 10ன்னு வரும். 10ல் எத்தனை ரெண்டு இருக்குது? 5 2 இருக்குது. மறுபடியும் பாருங்கள், இப்போது 5ல் போடலாமா? 10ல் எத்தனை 5 இருக்குது? 2 5 இருக்குது. அடுத்து 5ல் ஒரு 5 இருக்குது. இப்போ ஒரு 5 5. அடுத்து பாருங்கள், 3 போடலாமா? இப்போ 3. 21ல் எத்தனை 3 இருக்குது? 7 3. அடுத்து 7. 7 போட்டால் 1 7 7. சரிங்களா? அப்போது இதுக்கான பகா காரணி என்ன? பட்டியல் முறையில் எழுதும் போது Q equal 2 comma 5 comma 3 comma 7. சரிங்களா? இது இப்போ எண்ணிக்கை முறைப்படி எழுதும் போது என் ஆஃப் கியூன்னு எழுதுவோமா? அப்போது கியூவில் எத்தனை உறுப்பு இருக்குது? 1 2 3 4, 4 உறுப்பு இருக்குது.
இப்போது என் ஆஃப் பியோடைய மதிப்பு நமக்கு 4 தான் கிடச்சிருக்கு. என் ஆஃப் கியூவோட மதிப்பு 4 தான் கிடச்சிருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து n of P equal n of Q equal 4. இப்போ ரெண்டுத்துக்குமே ரெண்டு கணத்துக்கான மதிப்புமே நமக்கு எப்படி இருக்குது? சமமாக 4 கிடச்சிருக்கு. இப்போ இங்கே ஃபைனலாக த ஃபோர் பி மற்றும் கியூ ஆகிய இரண்டு கணங்களும் சமமானவை. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க, இரண்டு கணங்களும் சமமானவை. சரிங்களா?